புத்தி சொல்றதும் மனசு சொல்றதும் எப்படி பிரித்தா பகுத்தாவே?
புத்தின்றது எது, மனசுன்றது எது? மனசுன்ற பொருள் கூட சித்தம், புத்தி, அகங்காரம், மனம் நாலு பொருள் சேர்ந்து தான் வேலை செய்யுது. இதில் மனசு தான் ஒரு பெரிய குரு, மீதி மூணு பேரும் அடியாட்கள் தான். இந்த அடியாட்கள்ல புத்தி என்ன சொல்லுது, அதை போகிறாங்களே அந்த மாதிரி நிறைய பணம் எடுத்து போகிறாங்க, அது இருந்தால் நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு. சித்தம் சொல்லுது, இதெல்லாம் வேணாம், அடுத்தவங்க பணத்துக்கு ஆசைப்படாத, ஆபத்து வரும் அப்படின்னு சித்தம் சொல்லுது. அகங்காரம் சொல்லுது, நீ எத்தனை வரியா இல்லை நான் போய் எத்தனை வந்துட்டா அப்படின்னு அகங்காரம் போய் பிடிங்கின்னு வந்துடுது. அப்போது புத்தி சொல்லுது, அறிவு ஐடியா சொல்லுது, சித்தம் சொல்லுது, நல்ல அறிவை சொல்லுது, வேணாம் இதெல்லாம் வம்பு வரும்ட்டு. அகங்காரம் என்ன பண்ணுது, நான் செய்கிறேன்னு போய் செய்யுது.
ஆசை ஆசை அது.
செய்து போட்டு உதயம் போட்டு தப்பிச்சுக்கணும் ஓடியாது. அதே நேரத்தில் அகங்காரம் என்ன பண்ணுது, இன்னொருத்தருக்கு நல்லதை செய்யலாம் அப்படின்னு புத்தி சொல்லுது, நமக்கு எதுக்கு அந்த வம்பு அப்படின்ட்டு. இல்லை இல்லை அதை செய்தா ஆகணும், நல்லதையும் செய்யும். அப்போ அகங்காரத்தினுடைய நிலை இருநிலை, நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும். தீமை செய்யும் போது தீமைக்கு ஏற்ற பலனை அதை அனுபவிக்கும், அகங்காரம் செய்யும் போது அது நல்லது செய்யும் போது அதுக்கேற்ற பலனையும் அனுபவிக்கும். ஆனால் இதில் எதுவும் மனம் சம்மந்தப்படலை, இது மூணு சேர்ந்து தான் செய்தது. ஆனால் இந்த மூணுனுடைய செயல்பாட்டினுடைய அடிப்படை மனம் இருக்கிறதால் தான் இருக்குது. அதனால தான் ஆன்மீகத்தில் என்ன சொல்கிறேன், அகங்காரத்தை அழிச்சிடணும். அகங்காரம் ஆயிடுச்சுன்னா புத்திக்கும் அடி சித்தத்துக்கும் வேலை இல்லைங்க. அப்போ மனம் இங்கே இருக்காது. ஏன்னா அடியாட்கள் மாதிரி மூணு பேரும் மனம் எந்த வேலைக்கும் போகிறதில்லை, இது சொல்லுது, அவங்க மூணு பேர் செய்கிறாங்க. ஆனால் சுமை யாருக்கு, ஒரு பேர் யாருக்கு? மனசுக்கு. அப்போ இந்த மூணு பேரை கொன்னுடுன்றோம். இந்த மூணு பேர் சித்தம், புத்தி, அகங்காரம், இந்த மூணு பேரை கொண்டுட்டீங்கன்னா மனத்துக்கு அங்கே வேலை இல்லை. ஏன்னா அவ்வளோ தவறுகளை செய்துட்டு இருக்குது, அது அடிப்பட்டு சாகும்னு அதுக்கு தெரியும். அப்போ அது என்ன பண்ண, ஊரை விட்டு கிளம்பிட்டோம். அது எங்கேருந்து பிறந்ததோ அங்கே போய் சேர்ந்துரும். அது இங்கே செயல் இருக்காது. ஆன்மாவிலேருந்து பிறந்தது மனம், ஆன்மாவோட போய் சேரும்போது இங்கே செயல் இல்லை, அப்போ குழப்பம் இல்லை. இப்போ இதை செய்யணும்னாக்கா நீ தொழில் செய்ய முடியாது, இதை செய்யணும்னா நீ குடும்பம் நடத்த முடியாது, இதை செய்யணும்னா உன் பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியாது. அப்போ இந்த குழப்பங்கள்லாம் இருந்தால் தான் இந்த செயலெல்லாம் உன்னால் செய்ய முடியும். அதனால குழப்பத்தில் வாழணும் அஞ்ஞானி, குழப்பத்தை விட்டு நீங்கள் வாழணும் விஞ்ஞானி.
ஐயா, அப்புறம் ஒன்னு கேள்வி.